வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்களாம். அவங்கக்கிட்ட போய் ஒரு பெண்மணி வந்து டெய்லி ஈவினிங் போய் கொஞ்சம் நேரம் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி பேசிகிட்டு இருக்கும் போது அவங்க அந்த பாட்டிகிட்ட கேட்டாங்களாம், பாட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பாட்டி, கண்டிப்பாக நம்மளுடைய துக்கம், நம்மளுடைய சந்தோஷம், ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு, நம்ம மனசை விட்டு பேசணும், தோளில் சாஞ்சிக்கணும் அப்படின்னா நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப அவசியம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அதை கேட்டு அந்த பெண் கேட்டாங்களாம், சரி பாட்டி, ஃப்ரெண்ட்ஷிப்பில் போலியான ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அது மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்களாம், கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இந்த பெண் கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்களாம், தேள், பாம்பு, கொடிய விஷமுடைய மிருகங்கள், இன்னும் அந்த மாதிரி இருக்கிறதுங்கெல்லாம் காட்டில் இருப்பாங்களா இல்லை அழகான குட்டி தோட்டத்தில் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பெண் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், இது என்ன பாட்டி, கொடிய விஷமுடைய பாம்பு எல்லாமே காட்டில் தான் இருக்கும், தோட்டத்தில் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி இல்லையா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த பாட்டியும் சொன்னாங்களாம், நட்பும் அந்த மாதிரி தான், ஒரு சின்ன அழகான தோட்டம், உனக்கு மனசுக்கு பிடிச்ச, உனக்கு அதை பார்த்தா உனக்கு நிம்மதி வரும் அப்படிங்கிற செடியை மட்டும்தானே நீ உன்னோட தோட்டத்தில் வைப்ப, அந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வச்சுக்கோ. நம்மளை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் கொஞ்ச நாள் போக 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 நம்ம கூட ஒரு சிலர் மட்டும்தான் நம்மளுடைய சந்தோஷம் துக்கம் ரெண்டுத்துலேயுமே பங்களிப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னாங்களாம். போலியான ஃப்ரெண்ட்ஸை நான் எப்படி பாட்டி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்களாம், நம்ம கூட எல்லாருமே பேசுவாங்க, சிரிப்பாங்க, எதிரி அப்படின்னு தெரிஞ்சுட்டா நம்மளே விலகிடுவோம், அவங்கக்கிட்ட வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி வந்துடுவோம். ஆனால் போலியாக பேசுகிறவங்க சிரிக்கிறவங்க நம்மக்கிட்டேருந்து நம்ம விஷயங்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்குவாங்க. எப்போ நம்மளை எங்கே அடித்தா நம்ம அஃபெக்ட் ஆவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம முதுகில் குத்துவாங்க. ஸோ எப்போவுமே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஒரு குறுகிய வட்டமாக இருந்துச்சு அப்படின்னா சந்தோஷமாகவும் இருக்கும், நமக்கு ஆறுதலான விஷயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். படித்ததில் பிடித்தது. நன்றி.